உயர்ந்தவர்களை அவங்களையே சுத்தி அடிச்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அந்த மக்களையும் அந்த தரம் மாறி அடிச்சாங்க. ரொம்ப உயர்ந்த குலமாயிருந்தா அவர்களை கல்ல விட்டு நிப்பாட்டிக்கிடுவாங்க, சின்ன பிள்ளைங்களோட கேலி பண்ண நிப்பாட்டிக்கிடுவாங்க, போற வழியில தெரியாம உள்ள போட்டு ஒடியாந்துருவாங்க. இது உயர்ந்த குலத்தில் உள்ள அபூபக்கர் சித்திக்கு நபிகள் நாயகம் மாதிரியான ஆட்களை கிடைத்த ட்ரீட்மெண்ட். பிலால் மாதிரி, யாசிர் மாதிரி, அம்மார் மாதிரி, சுமையா மாதிரி, ஹுபைபு மாதிரி, சுஹைபு மாதிரி, இது மாதிரியான ஏழை பாழைகள் இருக்காங்கன்னு வைங்க. இவர்களாக இருந்தார்களே ஆனால் வேற ட்ரீட்மெண்ட். என்ன ட்ரீட்மெண்ட்? கைத்த கட்டி சுடுமணல்ல எடுத்துட்டு போவாங்க. உங்க நாட்டு மண்ணா இது? நம்ம நாட்டு மண்ணா? அரபு நாட்டு பாலைவனம்ங்க. நூத்தி நாலு டிகிரி, நாற்பத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு டிகிரி தாங்க முடியாது நமக்கு. அங்க என்ன கொளுத்தும். அரபு நாட்டுக்கு போயிட்டு வந்த ஆளுகளுக்கு தெரியும். அந்த மாதிரி கொளுத்துகிற அந்த பாலை மணல்ல கொண்டு போய் வெறும் மேனியோட ஒருத்தர் இழுத்து கொண்டே போட்டா என்ன ஆகும்? பிலாலுக்கு பண்ணாங்களா இல்லையா? நெஞ்சில கல்ல வச்சு அங்கிட்ட இங்கிட்டு துடிக்க முடியாம ஆக்குனாங்களா இல்லையா? சவுக்கால் அடிச்சாங்களா இல்லையா? அந்த வார வாரா விழுந்திருக்கும். அதையெல்லாம் பின்னாடி எடுத்து நினைவு கூர்ந்து பாக்குறாங்க, இப்படி எல்லாம் அடிச்சாங்களா நம்மள என்ற அளவுக்கு தினசரி அட்டியும் உதையும். சுமையா ஒரு பொம்பளை பார்க்காம குத்தி கொண்டாங்க, மர்ம மர்ம சாகத்துல குத்திய கொலை பண்ணாங்க. இப்படி ஏராளமான தொண்டர்களுடைய உயிர்களை கொடுத்து சித்திரவதைக்கு ஆளாக்கி அதுக்கு இடையில தான் வருது. அடக்குமுறையினால ஒளியவே கிடையாதுங்க. அடக்குமுறையினால அதிகாரம் செலுத்துறதுனால இந்த Islam த்தை ஒழிச்சிடலான்னு முயற்சி பண்றதுக்குரிய எல்லா வேலையும் பண்ணாங்க. இவர்கள் எல்லாம் பண்றதை தாண்டி பண்ணாங்க, நடக்கல. அதுலதான் வளருது. கடைசியில என்ன, பதிமூணு வருஷத்துக்கு பிறகு இருக்கிற ஊடு வாசம் அவ்வளவு விட்டுட்டு ஒருத்தன் ஓடுறான்னு லேசான விஷயமாங்க. இருக்கிறதுல கஷ்டம் என்ன தெரியுமா? நீங்க மதுரையில பிறந்தீங்க, மதுரையில வளர்ந்தீங்க, மதுரையில விளையாடினீங்க, மதுரையில படிச்சீங்க, மதுரையில சம்பாரிச்சீங்க, மதுரையில சொத்து வாங்குனீங்க, இப்படி எல்லாமே மதுரையிலேயே பின்னி பிணைந்து இருக்கும் பொழுது நீங்க சம்பாரிச்ச வீடு வாச சொத்து சுகம் எல்லாத்தையும் ஒரு செகண்ட்ல புடிக்கிட்டு ஓடுறா ஓட விட்டு இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம தொழில், நம்ம வீடு, நம்ம வாசம் எல்லாம் அப்படி இருக்கு. போட்டு ஓடுவோம். ஓடுனாங்க. யாரு ஓடுனா? எல்லாரும் ஓடுனாங்க. யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்களோ எல்லாரும் ஹிஜ்ரத் என்று சொல்றோம். அதன் பேரால தான் வரலாற்றுக்கே பேர் சுட்டு ஹிஜ்ரி ஆண்டுங்கிறோம். ஹிஜ்ரி ஆண்டுங்கிறமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் சொந்த ஊரை விட்டுவிட்டு, சொத்து சுகங்களை விட்டுவிட்டு, சொந்த பந்தங்களை விட்டுவிட்டு அணிந்திருக்கிற ஆடையோடு ஓட்டமிட்டார்களே, உயிரை காப்பாத்திட்டா போதும், அதான் ஹிஜ்ரத். இந்த எதிர்ப்புக்கு மேல தானங்க வளர்ந்துச்சு. அடக்குமுறையில வளர்ந்துச்சா? விரட்டி அடிச்சுட்டாங்க. இங்க விரட்டின ஊர்லயே வளருது. இவங்க நினைக்கிறார்கள் விரட்டினா அடக்கிடலான்னு, விரட்டி விட்டாங்க.
பிரச்சாரம் பண்றதுக்கு ஆள் இல்ல. ரசூலுல்லாஹ் போயாச்சு, அபூபக்கர் போயாச்சு, உமர் போயாச்சு, உஸ்மான் போயாச்சு, அலி போயாச்சு, பிலால் போயிட்டாரு, எல்லாம் போயாச்சு, இங்க ஆளே இல்ல அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அதுல வளர்ந்துச்சு Islam. ஆளு இல்லாம எல்லாத்தையும் விரட்டி அடிச்ச பிறகு அந்த மக்காவுல அப்போ வருது Islam வளர்ந்து கொண்டா இருந்துச்சு, மதீனாவுல வளர்ந்துச்சு. இப்படி Islam என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது வளர்கிறது என்று சொன்னால் அதனுடைய கொள்கைகளால், அதனுடைய உண்மைகளால், அதனுடைய லட்சியங்களால், அதனுடைய கோட்பாடுகளால், அறிவுபூர்வமான அதனுடைய நடவடிக்கைகளால் தான் மக்களுடைய உள்ளங்களை வென்றெடுத்திருக்கே தவிர கத்தியினாலேயோ அருவாளினாலேயோ கண்டிப்பாக இந்த மார்க்கம் வளரவில்லை என்பதற்கு அன்றைய வரலாறும் சான்றா இருக்கிறது, இன்றைய வரலாறும் சான்றா இருக்கிறது. சரி, எதிர்ப்புல வளர்ந்துச்சு வளர்ந்துச்சுன்னு சொல்றோமே, ஏன் எதிர்ப்புல வளரணும்? எந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு எதிர்ப்பு Islam த்திற்கு மாத்திரம் ஏன் அன்னைக்கு இன்னைக்கு என்றைக்குமே இருக்கிறது? நம்மோட தனிதானே. என்னத்தை தான் நீங்க எவனோட கூட்டணி வச்சுட்டாலும் சரி, உங்களை தனியா தான் வச்சிருப்பான். நீங்க தனிதான், உலக அரங்கில நீங்க தனிதான், இந்த நாட்டுல நீங்க தனிதான், இந்த நூற்றாண்டுல நீங்க தனிதான், அடுத்த நூற்றாண்டுல நீங்க தனியா தான் இருப்பீங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி போய் வரலாற்று புரட்டினால் நீங்க தனிதான், இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு பிந்தி போய் பார்த்தாலும் நீங்க தனிதான். எல்லா வகையிலையும் நம்மளை தனியாகவே அடக்குமுறை செய்து ஒடுக்கி கொண்டிருக்கிறார்களே, என்னத்தினால எதிர்ப்புல இது வளருது, ஏன் இவ்வளவு பெரிய எதிர்ப்பை சந்திக்குது என்று பார்த்தால், Islam வந்து எதிர்க்கிற விஷயத்தை தான் கையில எடுக்குதுங்க. யாருமே மக்கள் ஆதரிக்கிற விஷயத்தை எடுத்துக்கொண்டு ஆதரவு பெறுவார்கள். உங்களுக்கு நாங்க படியரிசி போடுறோம், இதுல எதிர்க்கிறதுக்கு என்ன இருக்குது? ஆளுக்கு ஒரு படியரிசி கிடைக்க போகுதுல, நூறு பேருக்கு நூறு கோடி பேருக்கு வேலை தருவோம், ஆதரவு, மக்கள் ஆதரவை பெறுவதை எல்லாம் கையில எடுப்பானோ. எவனை எடுத்துக்கொண்டாலும் சரி, மக்களுக்கு ஆதரவு தர்ற மாதிரி என்ன செய்வான்? நாங்க இலவச வேட்டி தருவோம், இலவச சேலை தருவோம், பிள்ளை பிள்ளைகளுக்கு கல்வி ஓசியா தருவோம், சைக்கிள் தருவோம், அது தருவோம், பஸ்ல பாஸ் தருவோம், அரசு ஊழியருக்கு மூணு மாச சம்பளம் போனஸ் தருவோம், இப்படின்னு சொல்லி என்னத்தையாவது சொல்லி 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 மக்களுக்கு எது விருப்பமோ எது டேஸ்டோ, மக்கள் எதையெல்லாம் விரும்புவார்களோ அது. இன்னும் சொல்ல போனா மக்கள் எல்லாம் தண்ணி அடிக்கிறது விரும்புனா நான் கள்ளு கடையை திறக்குவோம், ஆறா ஓட விடுவோம், பெரிய அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு மதுக்கு சாராயத்தை ஊத்தி தருவோம், அதை கலப்படம் இல்லாம தருவோம் என்று சொல்லி மக்களுக்கு விரும்புற மாதிரியான மேற்றத்தை தான் எல்லாரும் எடுப்பாங்க. எல்லா இயக்கங்களும் எல்லா கட்சிகளும் எல்லா சிந்தனைகளும் இதுதான் நீங்க பாக்குறீங்க. Islam என்னத்தை எடுக்குதுன்னு கேட்டா எல்லாரும் எதிர்க்கிற விஷயத்தை முதல் கையில எடுக்கும். Islam கையில எடுக்கிற மேற்ற பிடிங்க. எதிர்க்கிற காரணம் என்ன? நபிகள் நாயகத்தினுடைய கேரக்டருக்காக எதிர்த்தாங்க. ஒரு பயங்கரமான எதிர்க்கணும் அதுக்காக எதிர்த்தான். ஒரு டேஞ்சரான ஆள்ற ரவுடிடா அப்படியே எதிர்த்தான். எதிர்க்கல, அவருடைய கேரக்டருக்காக எதிர்க்கல, கேரக்டருக்காக விரும்பினான். நாற்பது வருஷ காலமா அவருடைய கேரக்டருக்காக காதலிச்சான் அவரை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எதிர்த்ததும் நபிமார்களை எதிர்த்ததும் அவங்களுடைய கேரக்டருக்கோ குணாதிசயங்கள் பிடிக்கலைங்கிறதுக்காக இல்ல.
எடுத்துக்கொண்ட மேட்ரு அப்படி இருக்கிறது. என்ன மேட்ரு? ஃபர்ஸ்ட் மனிதனை வந்து ஜீரணிக்க முடியாத மேட்ரு கடவுள் மேட்ரு தாங்க. எல்லாத்தையும் பிரட்டி விட்டு மக்களை உசுப்பி விட நினைச்சோன்னு வைங்களேன், ராமர் தான் இதை அனுப்பிச்சிருவாங்க. என்ன எல்லாம் வழங்காது. ராமர் ராம ஹே ராம் உடனே எல்லாம் இருந்துச்சுருவாங்க. பாக்குறீங்களா இல்லையா? ஒரு அரசாங்கத்துக்கு சொந்தமான ரோடு, அந்த ரோடு வந்து பொதுவானதால எந்த மனுஷனும் ஆக்கிரமிக்க கூடாது. குடிசை போட்டா இடிச்சு தள்ளிடுவான், கடை கட்டினே இடிச்சு தள்ளிட்டு போயிடுவான். அதுல ஒரு சிலையை வச்சு ஒரு ஒரு இதை ஊட்டி ஒரு வேலை ஊட்டினான்னு வைங்க, கார்பரேஷன் தட்டி நின்றுக்கிறோம், போலீஸும் எட்டி நிற்கும், அரசாங்கம் எட்டி நிக்க மேட்டு எடுத்துட்டானே இதை கையை வச்சா கோயில் அடிச்சு விட்டான்ருவாங்க. அதை இவங்க ஆக்கிரமிக்கிற இடத்துல கொண்டா என்னத்தையா வச்சு விட்டு கார்பரேஷன் வந்தாலும் கை வைக்க இயலாது, போலீஸுக்கு கை வைக்க இயலாது, ராணுவத்துக்கு கை வைக்க இயலாது, அரசாங்கத்துக்கு கை வைக்க இயலாது. ஏன் மேட்ரு எப்படி மேட்ரு? இது இந்த கடவுள் மேட்ரு இருக்கு பாருங்களேன், மனிதனை வெறி ஏத்துறதுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகுறது இதுதான். பெரிய அறிவுபூர்வமான வாதங்களை வைக்க தேவையில்லை, பெரிய சித்தாந்தத்தை எடுத்து முழங்குறதுக்கு தேவையில்லை, வெறியை ஏற்றுதா போதும். இப்ப ராமர் பிறந்த நாட்டிலே ராமருக்கு இல்லையா உங்களுக்கு சொன்னா போதும், ஆமா ஆமா நினைச்சுவான். என்னடா நீ எங்க வாடா, என்னடா மேட்ரு இப்படி கேட்க மாட்டாங்க. அப்ப இந்த உசுப்பி விடுற வேலைகள் வந்து இன்னைக்கு நீங்க பார்க்கலாமே, கடவுள் பெயரால மதத்தின் பெயரால் நடத்துற ஊர்வலங்கள்ல தான் கலாட்டாக்கள் நடக்கிறது. ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டிய அந்த மத ஊர்வலங்களை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் மதத்தின் பெயரால் நடக்கிற எல்லா ஊர்வலங்கள்லையும் கலாட்டாவுல வந்து முடியுது. கலாட்டாவுக்குரிய எல்லாம் வந்து அந்த அந்த வாசகங்கள்லாம் முழங்குற காட்சியை பாக்குறீங்க. இறை தூதர்கள் என்று சொல்ல Islam த்தை உலகத்துக்கு சொல்ல வந்த இறை தூதர்கள் எல்லாம் அதைத்தான் முதல்ல எடுக்கிறாங்க. கையில் இருக்கிற மேற்ற என்ன? ஒரே ஒரு கடவுள் தான். ஒரே ஒரு கடவுள்னு சொன்னா கூட எதிர்ப்பு வராதுங்க. அதை தவிர வேற ஒண்ணு இல்லைண்டா. Islam ஏ என்ன பண்ணுதுண்டா, அல்லாஹ் இருக்கிறான்டா சொல்லுது. அல்லாஹ் இருக்கிறான்னு உலகத்துக்கு சொல்லவே இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுது. வணக்கத்திற்கு உரியவன் ஒரு கடவுளை தவிர வேற எவனும் இல்ல. அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லுவதையால் பரவாயில்லை, அல்லாஹ் இருந்திருப்பான் இன்னொருத்தன் இருந்திருப்பான்னு சொல்லி அர்த்தம் வந்துடும். Islam அப்படி சொல்லவே இல்லை, ஒரு நபி அப்படி சொல்லல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து நபிகள் நாயகம் வரைக்கும் சொன்னது என்னன்னு கேட்டா, வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ் என்று சொல்லாம வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது இல்ல, இதை கும்பிடுவன் எதிர்ப்பான்ல, இது இல்ல இவன் எதிர்ப்பான்ல, அப்புறம் இதுவும் இல்ல இவனை கல்ல விடுவான்ல, இது இல்ல அது இல்ல அது எதுவும் இல்ல. அப்ப வணக்கத்திற்குரியவன் அது சூரியன் இல்ல, சூரியனை கும்பிடுறவன் அடிப்பான். வணக்கத்திற்குரிய சந்திரன் இல்ல, சந்திரனை கும்பிடுறவன் அடிப்பான். வணக்கத்திற்குரியவன் காற்று இல்ல, கழுதை இல்ல, குதிரை இல்ல, கடல் இல்ல, மழை இல்ல, கல் இல்ல, மண்ணு இல்ல, மரம் இல்ல, மட்டை இல்லன்னா அம்புட்டையும் கும்பிடுறவன் எதிர்பார்க்க இருக்க மாட்டான்.
அப்ப வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிறது வந்து லேசுப்பட்ட மேற்று கிடையாது. அதை சொன்னால் அது எதிர்க்கத்தான் படும். அது எவர் சொன்னாலும் எதிர்க்கப்படும். எப்படிப்பட்டவர்? அவ்வளவு நேர்மையாளர் என்று பட்டம் வாங்கினாலும் அவர் சொன்னாலும் எதிர்க்கப்படும். சமூகத்தில் செல்வாக்கு பெற்றவர் அவர் சொன்னாலும் எதிர்க்கப்படும். உயர்ந்த குலமாக கருதப்பட்டவர் அவர் சொன்னாலும் எதிர்க்கப்படும். மேற்று அந்த மாதிரி மேற்று. இறை தூதர்கள் எல்லாம் என்ன உலகத்துக்கு செய்தி சொன்னாங்க என்று கேட்டா, இந்த அண்ட சராசரத்தை பார், இந்த சூரியனை பார், ஒரு சூரியன் இருக்கிறது, இதை ஒருத்தன் தான் படைச்சிருப்பான். ஒரு சந்திரன் இருக்கிறது, ஒருத்தன் தான் படைச்சிருப்பான். நீ வாழ்கிற பூமி ஒண்ணுதான், நீ தான் நாடு பிரதேசம் மாநிலம் பிரிச்சுக்கிட்ட. பூமி உருண்டையில இந்தியாவும் கிடையாது, அமெரிக்காவும் கிடையாது. மனுஷன் தயாரிக்கிற பூகோள உருண்டையில தான் இந்தியா, அமெரிக்கா, பாகிஸ்தான் எல்லாம் இருக்குமே தவிர, நேச்சுரல் உலகத்துல வந்து தண்ணியும் மண்ணும் தான் இருக்குமே தவிர, இது இந்தியா இது பாகிஸ்தான் எல்லாம் இருக்காது. அப்ப இதெல்லாம் மனிதன் பிரிச்சு கொண்டது. அப்ப இந்த மொத்த உருண்டை யார் படைச்சா? ஒரு உருண்டை தானப்பா இது. இந்தியா, பாகிஸ்தான், அமெரிக்கா, ஜப்பான்ல ஒரு மண்ணு தானே, ஒரு உருண்டை தானே. இந்த பந்தை யாருங்க படைச்சா? அவன் தான் கடவுள். யாரு?